வணக்கம், என்னுடைய பெயர் சே ஹரிதாஸ், நெமிலி அடுத்த மூலப்பட்டு. என்னுடைய மன்றம் வந்து ஸ்ரீ முருகன் நாடக மன்றமாக வச்சுட்டு இருந்தேன் ஆரம்பத்தில். இப்போ வந்து இந்த ஆண்டு நெமிலி ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் அப்படின்ற நேமில் வந்து இன்றைக்கி பேரும் புகழும் சீர சிறப்பமாக போயிட்டுருக்கு. எந்த குறையும் இல்லாமல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. அந்தளவுக்கு நானும் வந்து டைமோடு எட்டு மணிக்கெல்லாம் ஊருக்குள்ளே போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் மக்களை வந்து நான் தான் கேள்வி கேட்பேன் தவிர அவங்க என்ன கேள்வி கேட்குற அளவுக்கு எங்கள் நடிகர்களும் நடந்துக்க மாட்டாங்க, நாங்களும் நடந்துக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஜெனுனாக இருப்போம். டைமோடு ஆரம்பிச்சிடுவோம். அதே மாதிரி நாடகம் விடுறது இப்படி தான் நடத்தணும்னு ஒரு வழிமுறை இருக்குது. அந்த மாதிரி சீர சிறப்பமாக நடத்தி மக்கள் மத்தியில் நல்ல பேரும் புகழும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு இந்த பத்தாண்டு நாடகத்துறையில் எட்டாண்டுலேயே இந்த டாக்டர் பட்டம் எனக்கு கிடைச்சிது. எங்களுடைய கம்பெனி கம்பெனியில் வந்து ஆபாசமாக பேச மாட்டாங்க, கொச்சையாக பேச மாட்டாங்க, கலையை வளர்க்குறதுக்காக தான் இந்த தொழிலை பண்ணிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி. யா யாருன்னா நம்ம நம்ம பப்பனேஷ்கர் பேசுனா கூட நான் அதை அவாய்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்றதுல எனக்கு அந்த கலைத்துறையில் வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. நாடகத்துறையை வந்து கொச்சப்படுத்தாமல் இப்படி தான் நடத்தணும்னு ஒரு வழிமுறை இருக்குது. நம்ம சிரிக்க வைக்கணும்னா காமெடி எது வேணாலும் பேசி சிரிக்க வைக்கக்கூடாது, கொச்சையாக பேசி சிரிக்க வைக்கக்கூடாது. நம்ம வந்து டீசெண்டாக பேசி மக்களுக்கு வந்து நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து மக்கள் கூட போய் சேரணும். அதை சேர்த்தாதான் நாடகத்தில். ஏன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லலாம், நூறு பேர்கிட்ட சொல்லலாம், ஆனால் ஒரு ஐநூறு பேர் கூடுற கூடுற இடம் வந்து இந்த நாடகத்துறை பார்க்கறது வரவங்க, அந்த கலைத்துறையை பார்க்க வரவங்க, ரசிகர்கள் மற்றும் அந்த லேடிஸுங்க, பொது பொதுமக்கள், அந்த அனைவருமே ஒரு இடமா சேர்ற இடம் இந்த நாடக மேடையினுடைய எதிர்த்த மாதிரி. அதை நம்ம எந்த அளவுக்கு கலையை வளர்க்கணும் பண்ணணும், நம்ம நாடகத்துறையால் எந்த அளவுக்கு ஒரு சில நல்ல அறிவுரைகள் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். எங்கள் நடிகர்களும் திறமையாக நடிப்பாங்க. அவங்க க இடத்த யாருமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க இடத்த அவங்க கரெக்டாக தக்க வைப்பாங்க. எல்லாமே திறமையுள்ள நடிகர் தான் என்கிட்ட இருந்தவங்க பத்து வருஷமாகவே. நான் வந்து பத்தாவது வரையும் தான் படிச்சிருக்கேன். நாடகத்துறை வந்த காரணம் வந்து எங்கள் அப்பா ஒரு இருபது வருஷமாக வந்து போயிட்டு சம்பளத்துக்கு வந்து வேலை செய்திருந்தார். அதுக்கப்புறம் அவரே வந்து சொந்தமாக கம்பெனி ஆரம்பித்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வச்சுருந்தாப்புல, சரஸ்வதி நாடகம் மன்றம்னு. அதுவும் ஓஹோன்னு கொடி கட்டி பிறந்த கம்பெனி. வெறும் லேடிஸ் நாலஞ்சு பேர் லேடிஸே வச்சு பண்ணார். பன்னெண்டு பேர் லேடிஸே வச்சு பண்ண பெட்டி மிருதங்கார் தவிர பன்னெண்டு பேரை லேடிஸாகவே வச்சு நடத்தினவர் இந்த தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தமிழ்நாட்டில் வந்து யாரும் பண்ணாத ஒரு ரெக்கார்டை எங்கள் அப்பா எனக்கு பண்ணார். எங்கள் அப்பா பண்ணார். விஜயபுரம் செல்வராஜான்னா அது யாருக்கும் எந்த நடிகருக்கும் தெரியாத ஆளே கிடையாது. அவர் நிறைய பேர் விஜயபுரத்தார் தான் கூப்பிடுவாங்க, விஜயபுரம் ராஜான்னு சிலர் கூப்பிடுவாங்க. ஆனால் அவர் முழு பெயர் வந்து எம்பி செல்வராஜா, விஜயபுரம் சொந்த ஊர். அப்படி இருக்கும்போது அவர் கம்பெனி நடத்தினா அவருக்கு இடையில கொஞ்சம் கால் அடிபட்டுச்சு. அந்த டைமில் வந்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண போனேன். அதை நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும்போது சரி யாரோ கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, நம்மளால் முடியாது என்ன இருக்குது, சரி நாமளும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான்றதுக்காக தான் நான் அந்த நாடகத்துறைக்கு வந்தேன். நாடகத்துறைக்கு வந்து சரி சிறப்பமாக ஓரளவுக்கு அப்படியே நல்லா வழியில் நடத்திட்டு வந்தேன். நான் கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து நான் நடிக்கிறதுலாம் இல்லை. ஆறு வருஷம் குறைஞ்சபட்சம் நான் வண்டி ஓட்டுவேன், டிரைவிங் பண்ணிட்டு போவேன், எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் டிரைவிங் பண்ணிட்டு வருவேன். உட்காந்து யார் என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்றத கவனிப்பேன். அவங்க நடிக்கும் போதெல்லாம் உட்காந்து தாளம் போட்டுன்னு தான் உட்காந்துருப்பேன். அப்போ கூட போய் தூங்க மாட்டேன். அப்படியே கண்ணு முடிச்சுட்டு மறுபடியும் வண்டி ஓட்டின்னு வருவேன். அதை பார்க்கும்போது சரி, ஒரு சிலர் நடிகர்லாம் வந்து என்கிட்ட இருந்தவங்க அவங்க தனித்தனியாக போய் கம்பெனியாக இருக்க ஆரம்பிச்சாங்க என்னை விட்டுட்டு. சரி எல்லாருமே போகிறாங்களே, சரி நாம் நம்மளால் முடியாது என்ன இருக்குது, நாமளும் வந்து இந்த துறையில் இறங்கி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் நடிக்க ஆரம்பித்தேன். நடிக்க ஆரம்பித்து இன்றைக்கி நாலு வருஷமாக நடிச்சுட்டு இருக்கேன். முப்பத்தெட்டு வயசில் மேடைக்கு ஏறினேன். ஃபஸ்ட்டு பப்புனு வேஷம் தான். அந்த டைமில் அந்த இடத்துக்கு தான் ஆள் இல்லாமல் போயிடுச்சு, ஆள் கிடைக்கல. சரி அந்த டைமில் சரி நாமளே பண்ணால் என்ன, நம்ம ஏன் இன்னொரு ஆளை தேடணும் அப்படின்றதுனால தான் நானே போயிட்டு பப்புனு வேஷம் ஆட ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு வருஷம் ஆடினேன். அது இடையிலேயே வந்து சில நடிகர் வில்லா இல்லைன்னா வில்லா ஆக்டிங் பண்ணுவேன், கதாநாயகன் இல்லைன்னா கதாநாயகன் பண்ணுவேன். யார் அந்த இடத்துக்கு வந்து ஆள் இல்லாத சூழ்நிலையில் எல்லா வேஷமும் பண்ணுவேன். மன்னர் வேஷம்னா மன்னர் வேஷம் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வேஷத்தை கண்டிப்பாக பண்ணுவேன். நம்மளுடைய அனுபவம் ஆறு வருஷமாக உட்காந்து பார்க்குறாங்களா அந்த அனுபவம். ரெண்டாவது வந்து ஒரு புது கதை போடும்போது அதுக்குன்னு ஒரு சிலர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த கதையை இதை பேசணும் அப்படின்னும் போது அவங்க சொல்லிக் கொடுக்குற வார்த்தையில் பத்து சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு ஆறு வார்த்தை ஏழு வார்த்தையாவது நம்மளால் சொல்ல முடியும். அந்த திறமை இருக்குது, தைரியம் இருக்குது. அதான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவங்கள் தான். நாடகத்துறை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நிறைய நாடகம் போய் நான் அப்பா கம்பெனியாக இருக்கும்போது போய் பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன். அந்த எங்கள் அப்பா அந்த துறையில் இருந்ததுனால எங்களுக்கு அது ஒரு சரளமாக வந்து ஈஸியாக. அப்பாவுடைய ரத்தம் இல்லையா, அவர் கொடி கட்டி பிறந்தவர். thiruvannamalai மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அப்போ வேலூர் மாவட்டமாக இருந்தது. இப்போ தான் மூணு மாவட்டம் பிரிச்சாங்க. அந்த டைம்லேயே வந்து கொடி கட்டி பிறந்தவர். எல்லா குக்கிராமத்துக்கு கூட அவர் தெரியாத ஆளே இருக்காது, எந்த நடிகருக்கு தெரியாத ஆள் இருக்காது. கஷ்டன்றது நாமளாக உருவாக்கிறது தான். நாடகத்துறையில் என்ன கஷ்டம்? ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. உழைப்பும் ஒழுக்கமும் ஒன்று இருந்தால் நம்ம எப்பவுமே எல்லாத்துலேயுமே வளர்ந்து முன்னே தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரோட தயவும் இல்லாமல் மக்களோட நம்ம ஒழுக்கம் இருந்ததுன்னா மக்கள் நம்ம நம்மளை தேடி நம்மளை வரப்போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் கஷ்டன்றதுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சாவர வரைக்கும் மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள் சொன்னீங்கன்னா, என்கிட்ட இருந்து நாடக நடிகராக இருந்தாங்க. அவங்க சில விஷயங்கள் வந்து திடீர்னு போயிட்டு நான் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, சந்தோஷம். நம்மக்கிட்ட இருந்து ஒருத்தர் வளர்றாங்கன்னா அது நமக்கும் பெருமை தானே, அவங்களுக்கும் அது ஒரு சந்தோஷம் தானே. அவங்களும் எத்தனை நாளைக்கு தான் வந்து தொழிலாளியாகவே இருக்க முடியும், அவங்களும் முதலாளியாக ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க இல்லையா. அந்த மாதிரி போயிட்டு ஒரு நாலஞ்சு பேர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒரு அனுபவம் எனக்கு மறக்க முடியாத அனுபவம். பாராட்டுன்றது தான் சொல்கிறேன், எல்லா ரவுண்டிங்லேயும் நம்மளுடைய எங்களுடைய முருகன் ஸ்ரீ முருகன் நாடகமன்றது வந்து அத்தனை கம்பெனி, அத்தனை நடிகர், அத்தனை ஓனரையும் திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு என்னுடைய கம்பெனி வந்து சீர சிறப்பமாக நல்லா தெளிவாக போச்சுங்க கம்பெனி. நடிகர்கள்லாம் அவ்வளோ திறமையாக பண்ணுவாங்க. கம்பெனி ஆரம்பிக்கும் போதே வந்து நீ நடிக்கக்கூடாது, நீ நடிச்சின்னா கம்பெனி ஆரம்பிக்க தேவையில்ல, நீ நடிக்காமல் இருந்தால் மட்டும் கம்பெனி ஆரம்பி அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆரம்பிக்க சொன்னது. சரி நான் நடிக்க மாட்டேன்னு ஆறு வருஷம் நடிக்காத இருந்தேன். அப்புறம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்க போய்ட்டு தனித்தனியாக கம்பெனி ஆரம்பிக்கும் போது ஆள் பற்றாக்குறை ஆயிடுச்சு. இதுதான் நம்மளுடைய எப்படி சொல்கிறது விதி.
கலைவாணி இந்த டைம் தான் எனக்கு கூப்பிட்றா, நீ வந்து நடிச்சு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் உருவாக்கி விட்டுட்டாங்க. அந்த டைம் வந்து இந்த நாலு வருஷமாக நடிச்சிட்ருக்கேன். இப்போது இது பத்தாவது வருஷம். இன்னொரு முதலாளி சீதா நாடகம் மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க. கம்பெனி வந்து தெளிவாக்கணும், நல்லா எல்லாமே வந்து இளமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த முதலாளியும் நானும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ரெண்டு கம்பெனியாக இருந்தது ஒரே கம்பெனியாக உருவாக்கிட்டோம். காரணம் என்னென்னா, நம்ம ஏஜென்ட் இல்லாத இருக்கும்போது வந்து பொருள் தரமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மக்கள் ஏற்றுப்பாங்க. இல்லைன்னா மக்கள் அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆள் எல்லாம் கம்மியாக இருந்தாலோ இல்லை வயசானவங்களாக இருந்தாலோ திறமையான நடிகர் இல்லைனாலோ இன்றைக்கி மக்கள் ஏற்றுக்கல. ஆகையால் நம்ம ரெண்டு கம்பெனி ஒன்றா சேர்ந்து தெளிவாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து நேம்லி ஸ்ரீ முருகன் சீதா நாடகம் பண்ணுறது ரெண்டு நேமும் சேர்த்து இன்றைக்கி கம்பெனி வச்சுருக்காங்க. எங்களது வந்து எல்லாமே இளமையான ஆளுங்கன்றதுனால பொதுவாக ஃபுல்லாக நாவல்ஸ் பண்ணுவோம். புராணத்தில் பார்த்தீங்கன்னா ரேணுகா சம்பாரம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நல்லத்தங்கால் பண்ணுவோம், ஸ்ரீதேவி கருமாரின்னு ஒரு புராண நாடகம். நாவல்ஸில் வந்து தாய் கொடுத்த சாபம், தாய் விட்டு சீதனம், சத்தியத்தை காத்த உத்தமி, பாசப்பறவைகள், அந்த மாதிரி நாவல்ஸில் ஒரு ஆறு ஏழு கதை பண்ணுறோம். தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு எங்களுடைய நெமிலி ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றத்திற்கு ஆதரவு கொடுக்கும்படி மக்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த அரச அரைச்ச மசாலாக்கு சேனலுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நான் என்ன மாதிரி நிறைய நடிகர்களை இன்று யாருன்னே தெரியாது இருக்காங்க, அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி அவங்களுடைய திறமைகளை பாராட்டி உதவியாக இருக்கும் இந்த aracha masala சேனல் சேனலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.